Hello Tamizha நேயர்களுக்கு வணக்கம். நான் அக்ஷயா திருஞான சம்பந்தம். கடந்த சில வருடங்களாவே திரைப்பிரபலங்களுடைய விவாகரத்து அப்படின்றது தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் வருது. இப்போ சமீபத்தில் நடந்த ஜெயம் ரவி ஆர்த்தி இவர்கள் விவாகரத்துல இருந்து சைந்தவி ஜி வி பிரகாஷ் அவங்கள எடுத்துக்கலாம், தனுஷ் ஐஸ்வர்யா இவங்களை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல விவாகரத்துகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சமந்தா நாகசைத்தன்யோட டிவோர்ஸ் தான் சொல்லணும். ஆரம்பத்துல இந்த டிவோர்ஸ் குறித்து சமந்தாவும் சரி நாகசைத்தன்யாவும் சரி அவங்க தரப்புல எதுவும் பெருசா எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே கொடுக்கல. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட மாதிரியான போட்டோஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணாங்க. ஸோ அதுல இருந்து தான் ரசிகர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள டிவோர்ஸ் ஆயிடுச்சு போல அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ சமீபத்துல நாகசைத்தன்யாவுக்கு சோபிதா கூட என்கேஜ்மெண்ட்டும் ஆயிருக்கு, கூட இவர்கள திருமணமும் ஆக போகுது அப்படின்ற செய்தி கூட நம்ம கேள்விப்பட்டோம். இப்போ சமந்தா அவங்களோட டிவோர்ஸ் குறித்து வாய் திறந்திருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, தெலுங்கானாவோட அமைச்சர் ஒருத்தவங்க samantha divorce குறித்து தவறா சொன்ன ஒரு கருத்தை எதிர்த்து சமந்தா அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி அவங்க என்ன பேசினாங்க அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சென்னையை பூர்வீகமா கொண்ட சமந்தா அவங்களோட படிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு மாடலிங் ஃபீல்டுல என்ட்ராகிறாங்க. மாடலிங் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்குது. விண்ணை தாண்டி வருவாயா படத்துல கேமியோ ஒண்ணு பண்ணியிருப்பாங்க, நந்தினி அப்படின்ற ஒரு கேரக்டர். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்துலேயே பாத்தீங்கன்னா பாணா காத்தாடி படம் அதர்வா நடிச்ச அதர்வாக்கும் சமந்தாவுக்கும் சரி ஹீரோ ஹீரோயினா அதுதான் முதல் படம்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லிட்டு இப்படி மல்டி லாங்குவேஜ்ல பல படங்கள் சமந்தா இப்ப வரைக்கும் நடிச்சுட்டே தான் இருக்காங்க. இவங்களுக்கு பெருமையை தேடி கொடுத்த படங்கள் சமந்தானா யாரு அப்படின்ட்டு மக்கள் மத்தியில ஒரு படம் காட்டுச்சு அப்படின்னா நானின்னு சொல்லலாம். நானி படத்துல சமந்தா நல்ல பேர் வாங்கினாங்க. அதை தொடர்ந்து தமிழ்ல நீதானே என் பொன் வசந்தம், மனம் இப்படி பல படங்கள் நடிச்சுட்டே வந்தாங்க. தளபதி அவர்கள் கூட கத்தி தெரின்னு சொல்லிட்டு இப்படி இந்த மாதிரி கூட படங்களும் நடிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சமந்தா இப்ப ரீசெண்டா காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துல கத்தீஜா அப்படின்ற ஒரு ரோல்ல அவங்களோட ரசிகர்கள் எல்லாருமே கவர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படியே நாகசைத்தன்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாகார்ஜுனா, பிரபல நடிகர் நாகார்ஜுனா அவருடைய பையன், இதுதான் அவருடைய முதல் அடையாளம்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா இவரும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு படம் தெலுங்கு படம் மூலியமா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துல விண்ணை தாண்டி வருவாயா படத்துல சமந்தா கூடவே நாகசைத்தன்யாவும் கேமியோ ஒண்ணு பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் விண்ணை தாண்டி வருவாயா தெலுங்கு ரீமேக்ல சமந்தா நாகசைத்தன்யா இவங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோ ஹீரோயினா லீடாவே நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மனம் இந்த மாதிரி பல படங்கள்ல சமந்தாவும் நாகசைத்தன்யாவும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்களோட இந்த கூட்டணி தான் இவங்களுக்கு இடையில காதலா மலர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி பல தரப்புல இருந்தும் பல விமர்சனங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஆனா இது குறித்து ரெண்டு பேருமே வாய் திறக்கல. இவங்க ரெண்டு பேருடைய காதலும் ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் ஆறாம் தேதி திருமணத்துல முடிஞ்சுது. அக்டோபர் ஆறாம் தேதி சமந்தாவும் நாகசைத்தன்யாவும் ஹிந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க கோவால.
அதுக்கு மறுநாள் அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டு பேருமே கிறிஸ்தவ முறைப்படியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்படி ஹாப்பியா இவங்களோட மேரேஜ் லைஃபை டூ தௌசண்ட் செவன்டீன் அக்டோபர் சிக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போலேருந்து ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸ், வீடியோஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜஸ்ல போட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா எல்லாத்துலயுமே அப்லோட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்றத பாருங்க அப்படின்னு மக்கள் கிட்ட காட்டுற மாதிரி தான் இருந்துச்சு எல்லாமே. இது மட்டும் இல்லாமல் நாகசைத்தன்யோட ஃபேமிலி கூட, நாகார்ஜுனா ஃபேமிலி கூடயும் சமந்தா ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரியான பிக்சர்ஸும் கூட வெளியாயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படி ஹாப்பியாக போயிட்டு இருந்த சமந்தாவோட மேரேஜ் லைஃப்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு பெரிய இடி இடிச்சதுன்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராம் பேஜஸ்ல டிலீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போவே வதந்தி கிளம்ப ஆரம்பிச்சது, சமந்தாக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, ரெண்டு பேருக்குள்ள சண்டை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பல தரப்புல இருந்தும் சொல்ல ஆரம்பிச்சது. ஸோ இதுக்கு முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கான காரணமா என்ன சொன்னாங்க அப்படின்னா சமந்தாக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராப்ளம், சமந்தாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அந்த ரீசன்னால தான் நாக சைத்தன்யா சமந்தாவை விட்டுட்டு போயிட்டாரு. இவங்க கூட இருந்தா இவங்களை ரொம்ப கேர் பண்ணணும், நம்ம கெரியரா வளர முடியாது, சமந்தாவே பாத்துக்கிற மாதிரி இருக்கும், இவ்வளோ டிசீஸ் இருக்க போகணும் நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி நாக சைத்தன்யம் அவங்க ஃபேமிலியும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ரீசனால தான் சமந்தாக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு இப்படின்ற மாதிரி கூட சொன்னாங்க. ஸோ இவ் இவ்வளோ வதந்திகள் ஸ்ப்ரெட் ஆனாலும் சமந்தா சைட்ல இருந்தும் சரி நாக சைத்தன்யா சைட்ல இருந்தும் சரி எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இதுக்கிடையில கடந்த ஆகஸ்ட் மாதம் நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகிற மாதிரியான ஒரு பிக்சரும் ஒன்று வெளியாகி இருந்துச்சு. ஸோ இதை பார்த்த சமந்தாவோட ரசிகர்களும் சரி நாக சைத்தன்யோட ரசிகர்களும் சரி அதிர்ச்சியிலையும் கோபத்திலையும் தான் உண்டானாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாவே டேட் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க டேட் பண்றதுனால தான் சமந்தாக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் டிவோர்ஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தரப்புல இருந்து வதந்தி எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆரம்பத்துல ஃபேன்ஸ் யாரும் இதை நம்பவே இல்லை. இவங்க என்கேஜ்மெண்ட் பிக்சர் ரிலீஸ் பண்ணது ஓகே, அந்த நியூஸ் உண்மைதான் போல அப்படின்ற மாதிரி நம்மளே நம்பும் வகையில தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு ஜோடிக்கும் கூடிய விரைவில் திருமணம் ஆக போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை கூட அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. இது குறித்து சமந்தா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் தான் போட்டிருந்தாங்க. பெருசா சமந்தா ரியாக்ட் பண்ணல. சமந்தாவோட ஃபேன்ஸுக்கும் நாக சைத்தன்யாவோட ஃபேன்ஸுக்கும் பயங்கரமான ஒரு வாரே போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இப்போ சமீபத்துல தெலுங்கானாவோட வனத்துறை அமைச்சரான கொண்டா சுரேகா அப்படின்றவங்க சமந்தாவோட விவாகரத்து குறித்து ஒரு செய்தி ஒண்ணு பேசியிருந்தாங்க. அவங்க அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சமந்தா நாகசைத்தன்யா டிவோர்ஸுக்கு முக்கிய காரணமே யாருன்னு பார்த்தா தெலுங்கானாவோட முன்னாள் முதலமைச்சருடைய மகனான கே டி ராமாராவ் அப்படின்ற மாதிரி கொண்டா சுரேகா சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த கே டி ராமாராவுக்கு சமந்தாவை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சமந்தாவை ஒரு நாள் அவர் கூட அனுப்பி வைக்க சொன்னாரு. ஒரு நாள் அவங்க கூட இருக்கிற மாதிரி நாகார்ஜுனா ஃபேமிலி கிட்ட கேட்டாங்க. நாகார்ஜுனா ஃபேமிலியும் சமந்தாவை இதுக்கு விஷயத்துக்காக ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. சமந்தா இதுல உடன்படவே இல்லை. சமந்தா பிடிக்காததுனால என்னால போக முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
போற மாதிரி இருந்தா எங்க ஃபேமிலி கூட இரு, போக முடியாது அப்படின்னா நீ இப்பவே இந்த குடும்பத்தை விட்டு கிளம்பலாம், விவாகரத்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாகார்ஜுனா சொன்ன மாதிரியான ஒரு கருத்தை அந்த அமைச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் இப்ப பரபரப்பா பேசு பொருளாயிட்டு இருக்கு. இது குறித்து நாகார்ஜுனா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க அரசியல் செய்யணும் அப்படின்றதுக்காக அரசியல்ல சம்பந்தப்படாம சினிமால இருக்கக்கூடிய குடும்பங்களை இழுத்து வச்சு பேசாதீங்க. நீங்க ஒரு பெண்ணா இன்னொரு பெண்ணை இந்த மாதிரி பேசுறது நல்ல விஷயமே இல்லை, ஒரு பொறுப்புல இருந்துட்டு இந்த மாதிரி பேசுறது தவறான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நாகார்ஜுனா அவருடைய எக்ஸ் வலைதளத்துல பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாக சைத்தன்யாவும் இது குறித்து ஒரு கமெண்ட் ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, எங்களுடைய கோல் அப்படின்றது வேற வேறையா இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் போகக்கூடிய பாதைன்றதும் வேற வேறையா இருந்துச்சு. ஸோ அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் மனம் ஒத்து தான் டிவோர்ஸ் வாங்கணும், அதனால இந்த மாதிரி அரசியல் எங்க டிவோர்ஸை வச்சு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நாக சைத்தன்யாவும் சொல்லியிருந்தாரு. சமந்தாவும் அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தாங்க. சமந்தாவும் அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா தான் பிரிஞ்சோம், இதுல நீங்க எந்த அரசியலும் பண்ணாதீங்க, இதுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்னுடைய விவாகரத்து என்னுடைய தனிப்பட்ட முடிவு அப்படின்ற மாதிரி சமந்தாவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு இதை சொன்ன அந்த அமைச்சர் தயவு செஞ்சு அவங்களுடைய வார்த்தைகளை திரும்ப பெறணும், இந்த மாதிரி பொய்யா என்னை பத்தியும் சரி என் டிவோர்ஸை பத்தியும் சரி பரப்பக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. பலரும் அமைச்சர் கொண்டா சுரேகா பேசினதை குறித்து எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க பேசிய கருத்து அப்படின்றது ரொம்பவும் தவறான ஒரு விஷயமா இருந்துச்சு, அந்த கருத்தை திரும்ப பெறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.